நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 தீமோத்தேயு முதல் அதிகாரம் வசனம் 12. 2 Timothy chapter 1 verse 12. அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். இந்த வசனத்துல நாம முக்கியமா மைய பகுதியா பார்க்க வேண்டியது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே நமக்குள்ளார ஒரு பலன் உண்டாகுது இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மேல பவுலடியார் எவ்வளவு ஒரு உறுதிப்பாட்டோடு இருக்கிறாருங்கிறது இந்த வார்த்தைகள் காண்பிக்குது. இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு நிச்சயத்தை கொடுக்குது இல்லையா? நாம விசுவாசித்திருக்கிறவர் யாருன்னு நமக்கு முழுசா தெரியும் போது நம்ம கடந்து வருகிற எந்த ஒரு காரியத்தையும் குறித்து கலங்கி போய் நிற்க மாட்டோம். என்ன செய்யறதுன்றது தெரியாம தவிப்போடு இருக்க மாட்டோம். இங்க பவுலடியார் அப்படித்தானே இருக்காரு. இந்த வசனத்துடைய துவக்கத்திலேயே நம்ம பார்த்தோம்னா, அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. எது நிமித்தம்? இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துல பார்த்தோம்னா, அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி பவுலடியார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்கிறவராகவும் அவருடைய அப்போஸ்தல ஊழியம் செய்கிறவராகவும் புறஜாதியாருக்கு போதகராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்படிப்பட்ட வேலையை செய்யும் போது அவருக்கு எவ்வளவு பாடுகள் உண்டாயிருக்கும். ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அவங்க எல்லாருமே நம்ம ஏற்றுக்கொள்வாங்கன்றது கிடையாது. நிறைய நேரங்கள்ல அந்தபடியாக அறிவிக்கும் போது அது நிமித்தமாக ஏதாவது ஒரு இடரல் உண்டாகும், இல்ல யாராவது எதிர்த்து நிற்பாங்க. அப்படி பார்க்கும்போது பவுலடியார் ஒரு இடத்துல மாத்திரம் இல்ல, ஆசியாவில் உள்ள பல இடங்களுக்கு ஊழியத்திற்காக சென்றிருக்கிறாரு. ஒரு இடத்துல ஊழியத்தை ஸ்தாபிக்கணும்னாலே அதுல எவ்வளவு சேலஞ்சஸ் இருக்கும், எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல ஊழியத்தை ஸ்தாபிக்கணுங்கிறதே பெரிய காரியமா இருக்கும். ஆனா பவுலடியார் அநேக இடங்களுக்கு சென்றிருக்கிறாரு. நேற்றைக்கு நாம பார்த்த பகுதியில கூட பர்னபான்ற சீஷன் அந்தியோகியாக்கு போய் சுவிசேஷத்தை புறஜாதிகளுக்கு அறிவிக்கிறத பார்க்கிறோம். அப்படி அவங்கள ஸ்திரப்படுத்தும் போது தன்னோடு கூட ஊழியத்துல துணை செய்கிறதுக்கு பவுலடியாரையும் கூட்டிட்டு வராருங்கிறத மேற்பட்ட வசனங்கள்ல பார்க்க முடியும். அப்படியாக பவுலடியாரும் பர்னபாவும் அந்தியோகியால ஒரு வருடம் தங்கி திருவசனத்தை அநேகருக்கு பிரசங்கிக்கிறாங்க.
அப்படியாக பவுலடியார் பல்வேறு இடங்களுக்கு போய் ஊழியத்தை ஸ்தாபிச்சிருக்காரு, சபைகளை உருவாக்கி இருக்கிறாரு. அவர் எழுதிய நிருபங்களே புதிய ஏற்பாட்டுல அதிகப்படியான புஸ்தகங்களாக இடம்பெற்றிருக்கு. அப்படியாக வெவ்வேறு பட்டணங்களுக்கு போய் அவர் ஊழியங்களை ஸ்தாபிக்கும் போது அவருக்கு எத்தனை பாடுகள் உண்டாயிருக்கும், அவரை எத்தனை பேர் எதிர்த்திருப்பாங்க, அவரை எத்தனை பேர் நிந்திச்சிருப்பாங்க. ஏன் நம்ம இந்த நிருபத்தை எடுத்துட்டோம்னா கூட தீமோத்தேயுக்கு தைரியம் சொல்கிற விதமா தான் இந்த அதிகாரத்துடைய ஆரம்ப பகுதிகள் காணப்படுது. அது மாத்திரம் இல்லாம 8வது வசனத்துல கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தோ அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடே கூட தீங்கனுபவின்னு சொல்றாரு. அப்படியாக நீ பாடு அனுபவிக்கிறதற்கும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இருங்கத இந்த வசனங்கள் மூலமா சொல்றாரு. அப்படி இந்த பாடுகள் நிமித்தம் தான் எந்த விதத்திலையும் வெட்கப்படுகிறது இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேங்கிறத சொல்றாரு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல அவர் கொண்ட விசுவாசத்தின் நிலைப்பாட இந்த வசனத்தின் மூலமாக உணர்த்துகிறார். அதை சொல்லிட்டு நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன்னு சொல்றாரு. இங்க பவுலடியார் எதை அவரிடத்துல ஒப்பு கொடுத்ததாக சொல்றாரு? தன்னுடைய ஆத்மாவையே. ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனத்துல சொல்லப்பட்டபடி எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்களாகி, அந்தபடியாக எல்லாருமே பாவத்துல விழுந்ததுனால ஆத்துமா அந்த பாவத்துல மரணித்ததாக போயிருக்கும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்திருக்கிறாரு. அவரை விசுவாசிக்கிறது மூலமா நம்முடைய ஆத்துமா மறுபடியுமாக உயிர்ப்பிக்கப்படுது. அப்படியாக அந்த ஆத்துமாவை ஜீவனோடு காப்பதற்காக அவரிடத்துல தன்னுடைய ஆத்துமாவை ஜீவனோடு இருப்பதற்காக ஒப்பு கொடுத்ததை பற்றியே இங்க சொல்றாரு. இந்த அதிகாரத்துடைய முதல் வசனத்துல பார்த்தோம்னா கூட கிறிஸ்து இயேசுவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்குத்தத்தத்தின்படி. கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது எப்படி? நம்முடைய ஆத்துமா அவரின் மூலமாக மறுபடியுமாக உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு. பாவத்துல மரித்தவர்களாக இருந்த நாம அவரை பற்றி கொள்கிற விசுவாசத்தின் மூலமாக நம்முடைய ஜீவன் அவருக்குள்ளாகவும் அவருடைய ஜீவன் நமக்குள்ளாகவும் இருக்கிறதுங்கிறத அறிந்திருக்கிறோம். அப்படியாக அவரின் மூலமாகவே நம்முடைய ஆத்மாவுக்கு நித்திய ஜீவனானது வாக்குத்தத்தம் செய்யப்பட்டிருக்கு. அதை உணர்ந்தவராகவே பவுலடியார் தான் அவரிடத்துல ஒப்பு கொடுத்தத அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவரா இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன்னு சொல்றாரு. அந்நாள்னா கர்த்தருடைய நாள் வரைக்கும். நாம தேவ சமூகத்துல அவருக்கு கணக்கு ஒப்புவிக்கிற அந்த நாள்ல நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்கிற வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலேயே இருக்கு. அப்படியாய் நித்திய ஜீவனை நமக்கு அருளி செய்கிற தேவனை பற்றியே இந்த இடத்துல அவர் தெளிவும் தீர்க்கவுமாய் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகள் மூலமா நாம ஒன்றை கற்றுக்கொள்ளலாம். நாம அநேக பாடுகளை கடந்து வருகிறவர்களாக இருக்கலாம். அந்த பாடுகளை குறித்து நாம ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக வேண்டாம். ஏன்னா கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யாருன்னு சொல்லி பவுலடியார் ரோமர் 8வது அதிகாரத்துல சொல்லியிருக்காரு. எந்த ஒரு விஷயமே உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இல்லை எந்த ஒரு அதிகாரம், வல்லமை, எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அது நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. அவரை பற்றி கொள்கிற விசுவாசத்தில் நாம உறுதியா இருந்தோம்னா, நம்ம விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்து கொண்டு நாம எல்லா விஷயங்களையும் தைரியமாக கடந்து வர முடியும். அப்படியான ஒரு விசுவாசம் நமக்குள்ள காணப்படணுங்கிறதுக்காகவே இந்தப்படியான வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. நாம விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்து அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறதுனால நாங்க எங்களுடைய ஆத்துமாவை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்திருக்கோம் என்ற நிச்சயத்துல எங்களுடைய நாட்களை கடந்து செல்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு அனுமதிக்கப்படுகிற எந்த ஒரு பாடுனாலும் உபத்திரவம்னாலும் அதுல எங்களுடைய கரங்களை பிடித்து நடத்துபவராக நீர் எங்களோடு இருக்கிறீங்கிறத அறிந்திருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வல்லமையுள்ள ஆவியானவர் எங்களுக்குள்ளார வாசம் செய்து எங்களை நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் நடத்துவார் என்பதை நாங்கள் நிச்சயித்திருக்கிறோம் தகப்பனே. அப்படியாக நாங்க அனுபவிக்கிற பாடுகளை குறித்து கலங்காமல் உம்முடைய வார்த்தைகளை கைக்கொள்கிறவர்களாகவும் உம்முடைய வார்த்தைகளை அநேகருக்கு பறைசாற்றுகிறவர்களாகவும் நீர் எங்களுக்கு நியமித்த ஓட்டத்துல ஓடுபவர்களாகவும் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை பெற்றவர்களாகவும் இருக்க உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. அந்நாள் வரை எங்களை காத்து நடத்த வல்லவராய் இருக்கிற உமக்கே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.